அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நான் சொல்லப்போகின்ற இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்தது, இருந்த போதிலும் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். நம்முடைய கஷ்டங்களை நாம் அதாவது தொலைத்து கொள்ள சில பரிகாரங்களை நம்முடைய ரிஷிகள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கனகதாரா ஸ்லோகம் இதை பற்றிய பதிவுகள் நிறைய நம்முடைய சேனலில் இருக்குது. இருந்த போதிலும் அதனுடைய தொகுப்பாகவும் மேலும் சில புதிய விஷயங்களை உங்களுடன் பகிர்வதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இதற்கு முன்பாக சொல்லியிருந்த சுவாதி நட்சத்திரம் அன்று கனகதாரா ஸ்லோகத்தை ஆரம்பம் செய்து சுவாதி நட்சத்திரம் அன்று ஒரு நாள் பாராயணம், மறுநாள் இரண்டு முறை, அதற்கு மறுநாள் மூன்று முறை, இப்படியாக ஒரு கிரமம். இருபத்தி ஏழு நட்சத்திரம் மறுபடியும் சுவாதி வருவதற்கு முன்பாக அந்த நாள், அதாவது சுவாதி நட்சத்திரம் நாளைய தினம் வருது அப்படின்னா இன்றைய தினத்தில் நாம் வந்து அந்த ஒரு ஸ்லோகத்தை இருபத்தி ஏழு முறை படித்து நாம் வந்து பூர்த்தி செய்துக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி செய்யும்போது எவ்வளவு கொடிய வறுமையாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஒரு அதாவது கருமையான ஒரு இருட்டு, நிறைய மரங்கள் சூழ்ந்த ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு விளக்கு ஏற்றினால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஸ்லோகம் நமக்கு தன்னுடைய அந்த ஒரு அருளை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு தகவலை இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் நம்முடைய ரிஷிகள் வந்து ஒரு புதையலாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவற்றை எல்லாத்தையும் உங்களிடம் சேர்ப்பது தான் என்னுடைய மகத்தான பணி அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இது ஒரு தகவல். அடுத்து வந்து கனகதாரா ஸ்லோகம் நாம் படிக்கும்போது ஒவ்வொரு ஸ்டான்ஸா, அதாவது ஒவ்வொரு பேராகிராஃப் படிக்கும்போது ஒவ்வொரு நெல்லிக்காயை வந்து நாம் தீபமாக ஏற்றணும். இப்படியும் ஒரு கிரமம் இருக்குது, அந்த மாதிரியும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து செய்து நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்து ஸ்லோகங்கள் ரொம்பவே மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகங்கள் சக்தி படைத்தது அப்படின்னும், அதில் ஒன்று கனகதாரா ஸ்லோகம் அப்படின்னும் அந்த ஒரு முறையையும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்படியெல்லாம் முறைகள் இருக்கும்போது இந்த கனகதாரா ஸ்லோகத்தை மறுபடியும் ஏன் வந்து நான் பதிவிடுறேன் அப்படின்னா, கனகதாரை, கனகம் அப்படின்னா பொன் அர்த்தம், தாரை அப்படின்னா மழை. அந்த மழை வந்து எப்படி மேகத்திடம் இருந்து வருஷிக்கின்றதோ அது தாரை தாரையாக மண்ணில், அதாவது பூமியில் வந்து விழும். அந்த மாதிரி கனகதாரை பொன் மழை வந்து வந்தது. எப்பொழுது அப்படின்னா ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் கூறியதுதான் இந்த ஒரு அற்புதமான அருமையான இந்த ஸ்லோகத்தை வர்ணிப்பதற்கு அகராதியிலேயே வார்த்தைகள் கிடையாது அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். ஏன் ஆதிசங்கரரை பற்றி இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் வந்து டூர் போயிருந்தோம். அதனால் வந்து உங்களுக்கு ஆதிசங்கர ஜெயந்தி பற்றிய பதிவு வந்து உங்களுக்கு என்னால் தர முடியல. அதற்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவர் வந்து நிறைய ஸ்லோகங்களை வந்து எழுதியிருக்கிறார். சௌந்தரிய லகரி, ஆனந்த லகரி, இப்படியெல்லாம் நிறைய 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 ஸ்லோகங்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதில் நமக்கு தெரிந்தது வந்து இந்த கனகதாரை அவர் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். அதனால் அந்த கனகதாரையை வந்து நாம் படிக்கும்போது எந்த இல்லத்தில் கனகதாரா ஸ்லோகம் படிக்கப்படுகின்றதோ அந்த இல்லத்தில் வறுமை என்பதே இருக்காது. ஒரு சமயம் மகா பெரியவா காமாட்சி கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யும்போது நிறைய நிதி உதவி தேவை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வச்ச போது நிறைய பொன் வந்து அங்கே சேர்ந்ததாக அந்த ஒரு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த காலம் மட்டும் இல்லாமல் இந்த காலம், இந்த நொடி, அடுத்த நொடி வரை, அடுத்த வருகின்ற பல காலங்கள் வரை இந்த ஸ்லோகத்தினுடைய அந்த பெருமை என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த உலகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆதிசங்கரர் இயற்றிய ஸ்லோகங்களினுடைய பலன் எப்பொழுதும் மக்களுக்கு வந்து வருஷித்து கொண்டே இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமானதுதான் இந்த கனகதாரை. இப்போ வந்து ஆதிசங்கர பகவத்பாதருக்கு நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அவர் கொடுத்த ஸ்லோகங்களை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்வது நாம் அவருக்கு செய்கின்ற மகத்தான ஒரு பணி அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். வார்த்தைகள் எனக்கு தெரியல, ஏதோ வருகின்ற வார்த்தைகளை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் எல்லாருமே வறுமையில் கஷ்டப்படுகின்ற அனைவரும், வறுமை இல்லாதவர்களும் கூட, பணம் இருப்பவர்களும் கூட, செல்வத்திற்கு பெயரே செல்வோம் அப்படின்னு அர்த்தம். எப்பொழுதும் ஒருவரிடத்தில் அது இருக்காது, சென்று கொண்டே இருக்கும். ஆனால் நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த செல்வத்தை நம்மிடத்திலேயே நாம் வந்து இருக்க செய் செய்யணும் அப்படின்னா இந்த கனகதாரையை வந்து நாம் படிக்கலாம். படிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் படிப்போம், ஒரு நாள் படிக்காமல் இருப்போம். ஆனால் இதற்கு ஒரு கிரமத்தை நாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் கனகதாரா ஸ்லோகத்தை காலை நேரத்தில் படிப்பேன், பிரம்ம முகூர்த்தத்தில் படிப்பேன், அல்லது மாலை நேரத்தில் படிப்பேன் அப்படின்னு ஒரு கிரமத்தை வச்சுக்கணும். அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினாறு வெள்ளிக்கிழமைகள் நாம் படிக்கிறேன் அப்படின்னு நாம் ஒரு கிரமத்தை வச்சு நாம் படிக்கணும். இந்த மாதிரி படிக்கும்போது நம் வீட்டில் எவ்வளவு கொடிய ஒரு கஷ்டம், பணமே இல்லை எதற்கும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் இது படிக்கும்போது கண்டிப்பாக பணம் நம்மை அறியாமலேயே தர்மமான விதத்தில் பணம் நம் வீடு தேடி வரும். அதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோகம், அதில் இருக்கின்ற அவ்வளவு அர்த்தங்கள், அதை இயற்ற செய்தவர், அதை வந்து கேட்டது மகாலட்சுமி தாயார். அதனால் அந்த ஸ்லோகத்தினுடைய அந்த ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது இருந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் சமஸ்கிருதத்தில் படிக்கணுமா தமிழில் படிக்கணுமா அப்படின்றது பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அங்கமரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் ஆரம்பமாகும். எப்பொழுதுமே எந்த ஒரு ஸ்லோகங்களாக இருந்தாலும் வார்த்தைகளினுடைய சக்தி தான் அந்த ஸ்லோகத்திற்கு உண்டான சக்தி. அதனால் நீங்கள் சமஸ்கிருதத்தில் படிப்பது சிறந்தது. அதே சமயத்தில் எங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் தமிழில் படித்தாலும் அதே பலன்தான் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய ஸ்லோகங்கள் யூடியூப்பில் வருது, எதுமா நாங்கள் படிக்கிறது அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நிறைய ஸ்லோகங்கள் வரும். உங்களுக்கு எது வந்து பிடிக்குதோ அதை நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. புத்தகத்தை வச்சு படிங்க. சில நாள் படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது மனப்பாடமாகும். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது வறுமை என்பதே இல்லாமல் இருக்கும். பணம் வந்தால்தான் நமக்கு வறுமை இருக்காது. அதன் மூலமாக நாம் வாங்கின கடனை வந்து நம்மால் தர முடியும். அது நகை கடனாக இருந்தாலும் சரி, அடகில் இருக்கின்ற நகையை நாம் மீட்கணும் அப்படின்னாலும் சரி, நகை வந்து நமக்கு நிறைய சேரணும் அப்படின்னாலும் சரி, இருக்கின்ற நகைகள் நம்மிடத்திலேயே இருக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு கிராம் ஏழு ஏழாயிரம் ரூபாய் வரை வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த நகையை நாம் தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த கனகதாரையை வந்து படிக்கும்போது அவ்வளவு நன்மைகள் நமக்கு ஏற்படும். இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தைகள், அதற்கு உண்டான அர்த்தங்கள் ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். ஆதிசங்கர பகவத் பாதாரியினுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரியினுடைய அனுகிரகமும் வருகின்ற காலங்களில் நமக்கு இருந்தால் நாமும் அதை பற்றி படிக்கலாம். அதாவது அந்த அர்த்தங்களை பற்றி நாம் சொல்லிக்கொள்ளலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஸ்லோகம், ரொம்பவே சிறப்பானது. அதனால் நீங்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய விண்ணப்பம். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு கிரமத்தை வச்சு படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வறுமை என்பது இருக்கவே இருக்காது. உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க, வீட்லையும் ப்ளே பண்ணுங்க, எல்லாரும் கேளுங்க. நாற்பத்தி எட்டு நாள் படிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் படிக்கும்போது ஏதாவது நைவேத்தியம் வச்சு அம்பாளுக்கு ஹாரத்தி கொடுங்க கற்பூரத்தினால். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அம்பாளியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நம் அனைவருக்கும் ஏற்பட்டு எல்லாருமே சுபிக்ஷமாக நல்லபடியாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.